உலக பிரசித்தி பெற்ற திருக்கடையூர் கோவிலில் புதிதாக செய்யப்பட்ட வெள்ளிரதம் வெள்ளோட்டம் துவக்க விழா ஆதீனங்கள் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு பங்கேற்றார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் கோவில் பல்வேறு சிறப்புகளை உடைய இவ்வாலயத்தில் உபயதாரர்களின் பங்களிப்பில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக செய்யப்பட்ட வெள்ளிரத வெள்ளோட்டம் துவக்க விழா நடைபெற்றது. தர்மபுர ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் தலைமையில் நடைபெற்ற வெள்ளி தேர் வெள்ளோட்டத்தில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மதுரை ஆதீனம் உள்ளிட்ட பல்வேறு ஆதீனங்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர்பாபு மற்றும் ஆதீனங்கள் கௌரவிக்கப்பட்டனர். தொடர்ந்து ஆதீனங்கள் முன்னிலையில் அமைச்சர் சேகர்பாபு பேசுகையில், திமுக ஆட்சியில்தான் ஆயிரக்கணக்கான திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்ய அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் முப்பத்து நான்கு கோவில்களுக்கு குடமுழுக்கு நடைபெறுகிறது என்றால் இது ஆன்மீக ஆட்சி என்று சொல்லாமல் வேறு என்ன ஆட்சி என்று சொல்ல முடியும்? திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு தமிழகத்தில் உள்ள திருக்கோவில்களில் உள்ள அறுபத்தி நான்கு தங்க ரதங்களும் எண்பத்தி நான்கு வெள்ளி ரதங்களும் முழுமையாக பழுது நீக்கம் செய்யப்பட்டு பக்தர்களின் நேர்த்திக்கடனுக்கு வீதி உலா வருகிறது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அறிவிக்கப்பட்ட ஐந்து தங்க ரதங்களில் பெரியபாளையம் திருக்கோவிலில் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக தங்கரதம் செய்யப்பட்டு பக்தர்களின் நேர்த்திக்கடனுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஒன்பது வெள்ளி ரதங்களில் திருத்தணி தணிகை முருகனுக்கு சொந்தமான வெள்ளி ரதம் முழுமையாக கட்டமைக்கப்பட்டு பக்தர்களின் நேர்த்திக்கடனுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பல நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருப்பணிகள் மட்டுமல்லாமல் தேர்கள், திருக்கொட்டகைகள் உருவாக்கும் ஆட்சியாக திமுக ஆட்சி உள்ளது. தர்மபுர ஆதீனம் திமுக ஆட்சியில் தக்க ஆலோசனைகளை வழங்கி வருகிறார். ஆதீனங்களில் மனம் கோணாமல் இந்து சமய அறநிலையத்துறை ஒத்துழைப்பு நல்கும் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இதனைத் தொடர்ந்து பேசிய ஆதீனம், தமிழகத்தில் ஆன்மீகம் அரசியலும் ஒன்றாக கலந்துவிட்டது. ஆதீனங்களில் பொற்கால அருளாட்சி நடந்தும் தர்மபுரம் ஆதீனத்திற்கு நான் அடிமை. நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு கோவிலுக்கு வந்துள்ளேன். அமைச்சர் பெயர் சேகர்பாபு, என்னுடைய பழைய பெயர் பகவதி பாபு. இருவரும் ஏன் சேர்ந்திருக்கிறோம்? கோவில் நிலங்களுக்கு குத்தகை கொடுக்காமல் அலட்சியம் காட்டுவதாக கூறினார். ஆதீனங்களை ஒன்று கூட்டிய பெருமை அமைச்சருக்குதான். சிறப்பான முறையில் கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்து வருகிறார்கள். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வெள்ளம் ஏற்பட்ட போது வெள்ளத்தில் புகுந்து புகுந்து வருகிறார்.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று அண்ணா சொன்னது சேகர்பாபு செய்து காட்டியுள்ளார். நீண்ட காலம் வாழ வேண்டும், இந்த ஆட்சி வளர வேண்டும், மத்திய அரசோடு இணக்கமாக இருக்க வேண்டும். எனக்கும் அவருக்கும் சண்டை மூட்டிவிட்டுள்ளனர். தர்மபுரம் ஆதீனத்தில் தேவாரம் சொல்லித் தரப்படுகிறது. ஆதீன வித்வான் தண்டபாணி தேசிகர் கலைஞரின் ஆசி பெற்றவர். கலைஞர் முதல்வர் ஆனவுடன் தண்டபாணி தேசிகருக்கு டாக்டர் பட்டம் அளித்தார். தர்மபுர ஆதீனமும் ஐயா சேகர் பாபுவும் ஒன்று இணைந்து இதை அறியாதவர்கள் வாயில் மண்ணு என்றார். தர்மபுர ஆதீனமும் ஐயா சேகர் பாபும் ஒன்று என்று கூறினார். இலங்கையில் தமிழர்களுக்கு தனி நாடு வேண்டும், மேலே நரேந்திர மோடி ஆட்சி வேண்டும், கீழே திமுக ஆட்சி வேண்டும். தமிழை வளர்த்தது ஆதீனங்கள்தான். சம்பிரதாயங்களை பாதுகாத்தது தர்மபுர ஆதீனம். பல்வேறு புலவர்களை உருவாக்கியுள்ளது. முனைவர்களாக உள்ளவர்களை படிக்க வைத்து ஆதீன புலவர்கள் ஆகவும் பண்பாளர்களாகவும் ஆக்கியுள்ளது தர்மபுர ஆதீனம். அமைச்சர் சேகர் பாபுவுடன் நெருங்கி பேசியதற்கு என்னை திமுக காரன் என்று முத்திரை குத்துகின்றனர். எல்லா கட்சிகளுக்கும் பொதுவானவன் நான் என்றார். நல்ல காரியம் யார் செய்தாலும் பாராட்டுவேன். துணை முதலமைச்சர் உதயநிதி வெள்ளப்பெருக்கில் சிறப்பாக பணியாற்றினார் என்றார்.
தருமபுர ஆதீனத்திற்கு அவருடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற இருபத்தி ஆறு திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடைபெற்றதாக மகிழ்ச்சியோடு தெரிவித்தார்கள். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது திருக்கோயில்களுக்கு குடமுழுக்குக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு மாத்திரம் தமிழகத்திலே முப்பத்தி நான்கு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெறுகிறது என்றால் இது ஒரு ஆன்மீக ஆட்சி என்று சொல்லாமல் வேறு எந்த ஆட்சி என்று சொல்ல முடியும்? இந்த ஆட்சியை பொறுத்தளவில் புதிதாக இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருக்கோயிலில் சொந்தமாக இருக்கின்ற அறுபத்தி ஐந்து தங்க ரதங்களும் முழுமையாக பழுது நீக்கப்பட்டு பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்கு வீதி உலா வருகின்றது. அதே போல் வெள்ளி ரதங்கள் எண்பத்தி நான்கும் முழுமையாக பழுது நீக்கப்பட்டு பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்கு வீதி உலா வருகின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அறிவிக்கப்பட்ட ஐந்து தங்கரதங்களில் பெரியபாளையம் திருக்கோயிலில் ஆறு கோடி ரூபாய் செலவில் தங்கரதம் புதிதாக செய்து தரப்பட்டு பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சி வந்த பிறகு அறிவிக்கப்பட்ட ஒன்பது வெள்ளி ரதங்களில் திருத்தணி அருள்மிகு தணிகை முருகனுக்கு சொந்தமான அந்த வெள்ளி ரதம் முழுமையாக கட்டமைக்கப்பட்டு பக்தருடைய நேர்த்திக் கடனுக்கு தற்பொழுது செலுத்தப்பட்டிருக்கின்றது. மரத்தேர்கள் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, தேர்களை பாதுகாக்கின்ற கொட்டகை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பல நூறு கோடி ரூபாய் செலவிலே திருப்பணிகள் என்று மாத்திரமல்ல, திருக்கொட்டகையிலும் திருத்தேர்களும் உருவாக்குகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் நம்முடைய தருமபுர ஆதீனம் அவர்கள் இந்த ஆட்சி ஏற்பட்டது முதல் தொடர்ந்து எங்களுக்கு பல்வேறு நல்ல ஆலோசனைகளை வழங்கி வருகின்றார். அவருடைய வழிகாட்டுதல் படி ஆதீனங்களுடைய மனம் சிறிதும் கோணாமல் நிச்சயமாக இந்து சமய அறநிலையத்துறை தொடர்ந்து பயணிக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூடுதலான மகிழ்ச்சி இன்றைக்கு இந்த திருக்கோயிலுடைய வெள்ளித்தேர் வெள்ளோட்டத்தில் பங்கேற்றதில் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன்.
தமிழ்நாட்டில் பிறப்பது அதை விட புண்ணியம், அதை விட புண்ணியம். இந்த இது ஆன்மீகமும் அரசியலும் ஒன்றாக கலந்து விட்டது. எங்கள் குருநாதர் தருமை குருமணி, எங்கள் தவமணி குருமகா சன்னிதானத்தை அருளாட்சி. நான் குப்தர் காலம் பொற்காலம்னு படித்திருக்கிறேன். நேராக பார்த்ததில்லை, என் கண்ணால் பார்த்தேன். இந்த தருமை ஆதீனத்திற்கு நான் அடிமை. இந்த கோயிலுக்கு வந்து நாற்பது ஆண்டுகள் ஆகும். சன்னிதானம் அழைத்தார்கள். சேகர் பாபு, அவர் பேரு சேகர் பாபு, என்னைய பழைய பேரு பகவதி பாபு. பகவதி பாபும் சேகர் பாபும் ஏன் சேர்ந்திருக்கிறோம்? டிமிக்கி கொடுக்கிற அந்த பாபு ஒரே அமுக்கிறதுக்காக என சொல்லி ஐயா சொன்னார்கள். ஆன்மீக அரசியல் அதை நீட்டிக்கும் விதமாக எல்லா சன்னிதானங்களையும் ஒன்று கூடி வைக்கும். ஒரு சன்னிதானத்துக்கு ஒரு சன்னிதானம் கூடாது, எல்லா சன்னிதானத்தையும் ஒன்று கூடின பெருமை உன் காவி வேட்டி அறநிலையத்துறை அமைச்சருக்கு தான் உண்டு. மிக அருமையான முறையில் சபரிமலைக்கு போறாரு. எங்கள் குருமகன் கருமியில் கட்டி போடுவார் கடவூர் வீரட்டனார். நேற்றைய தினம் நான் நாலு மணிக்கு, நான் மூணு மணிக்கு எந்திரிக்கிறவன், நாலு மணிக்கு பார்க்கிறேன். ஏன் ஆணையர்லாம் வந்திருக்காரு, ஆதீனங்கள்லாம் வந்திருக்காரு, இணை ஆணையர் வந்திருக்காரு, துணை ஆணையர் வந்திருக்காரு, துணைவியோடு வந்திருக்காரு. நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து நிறைய கோயிலுக்கு திருப்பணிகள் செய்து கொண்டு வருகிறார்கள். மிக சிறப்பான முறையிலே நம்முடைய தளபதி, நம்முடைய அருமை சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் வெள்ளம் ஏற்பட்ட போது வெள்ளத்துக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து வர்றார். அண்ணா சொன்னாரு, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். செஞ்சு காட்டிட்டாரு ஐயா நம்ம சேகர் பாபு. ஏன்னா அவர்கள் நீண்ட காலம் வாழ்ந்து இந்த ஆட்சி தொடரணும். மத்திய அரசோடு கொஞ்சம் இணக்கமாக போங்க, பைசாவை நைஸா வாங்கலாம். பாரத பிரதமர் நல்ல மனுஷன், நல்ல பிரம்மச்சாரி, இன்னைக்கு அகில உலகமும் அவரை பாராட்டு. அவரோட கொஞ்சம் நைஸா வாங்க, நம்ம கேட்ட பைசா வாங்கலாம். அதையும் அவர்களுக்கு சொல்லி நம்ம ஆட்சி தொடரணும். இந்த மாதிரி ஆதீனங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இணக்கமாக, எனக்கு அவருக்கும் பைத்தியம் பண்ணிட்டானுவோ. ஐயோ, தொலைக்காட்சியில் போயிருக்காங்க, ஒன்றுன்னா ரெண்டுன்னு அடிச்சு விடுறாங்க. என்றைக்குமே தமிழை வளர்த்தது ஆதீனங்கள். தருமை ஆதீனத்தில் பார்த்தீங்கன்னா தேவார பாடசாலை. இது மாதிரி தேவார பாடசாலைகள் கைலாயத்தில் தான் நடக்க, இப்போ கைலாய பரம்பரையில் நடக்கிறது. சங்கீதம் சொல்லி கொடுக்கிறார்கள். தர்மபுர சாமிநாதன்னா இன்னைக்கு அகில உலகமும் அவர் பாட்டு கேட்குது. அதற்கு ஏற்பாடு செய்தவர் நம்முடைய தர்மபுரம் சன்னிதானம் அவர்கள். இதனை நிறைவு ஐயா இரண்டு ஆதீன வித்வான் நான் அதை சொல்லி முடிக்கிறேன். தண்டபாணி தேசிகர் அவர்கள் கலைஞருடைய ஆசிரியர், நினைவில் வச்சுங்க. அவர் வந்த உடனே கலைஞர் முதல்வரான அவர் குரு பக்தியை சொல்றேன், முதல்வர் ஆன உடனே தண்டபாணி தேசிகரை கூப்பிட்டு உடனே என்ன செஞ்சார், டாக்டர் பட்டம் கொடுத்தாரு. உடனே சன்னிதானத்தில் கொண்டாந்து காட்டிட்டு என்னட்டையும் காட்டினார். ஆக தர்மபுர ஆதீனமும் இன்னைக்கு ஐயாவும் ரெண்டு பேரும் ஒன்று. இது அறியாத வாயில மண். ஆக எல்லாரும் ஒற்றுமையாக வேண்டும். நம்முடைய தமிழர்கள ஒற்றுமையில் அதுக்கு காட்சி சாட்சி நம்முடைய இலங்கையிலாகும். ஆக இலங்கையிலே நம்முடைய நம்ம மத்திய அரசை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் வீடு கட்டி கொடுக்கும் தனி நாடு வேண்டும் எங்களுக்கு, எங்கள் தமிழர்கள் அங்கு நன்றாக வாழ வேண்டும் என்பதை மத்திய அரசுக்கும் நம்ம ஐயாவுக்கும் சொல்லி, எங்கள் ஆதீனத்துக்கும் நாலு கோயில் இருக்கு, ஒருவரும் குத்தகை கொடுக்க மாட்டாங்க. அதை அவர்கள் ஐயாவுக்கு நல்ல ஒரு குத்தகை கொடுக்கலாம் என்பதில் நிலத்தை விட்டு வெளியே நான் கலைஞர்ட்டையும் பல நேரம் இளமுருகை பற்றி எனக்கு ரொம்ப வேதனை. குளித்தல் இளமுருகை பற்றி அவளை கூட்டு போய் கலைஞர்கிட்ட எவ்வளோ சொல்லி பார்த்தேன். சொல்லி நல்லா ஆ ஐயா சொல்லிட்டாங்க, ஐயா எனக்கு கொய்யா கொடுக்க மாட்டார்கள் சொல்லி அதை அருமையாக அவர்கள் ஆளணும். அடுத்த ஆட்சி அவங்க மேலையும் நரேந்திர மோடி வரணும், கீழையும் ஐயா வரணும் என சொல்லி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அதிக நேரம் நான் சன்னியானத்திற்காக பேச மாட்டேன். ஆக தமிழை வளர்த்தது ஆதீனங்கள் தான், புலவர்களை வளர்த்திருக்கிறார்கள். நான் ஒரு ஐயா என்னோட வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, இந்த அறநிலையத்துறை கோயிலில் உள்ள ஒரு ஓதுவாரை கூப்பிட்டேன், பஞ்சபுராணம் பாடணும். அஞ்சு பாட்டு சொன்னார். தேவாரம் தான் பாடணும், திருவாசகம் தான் காணும், திருமுறை பாடணும், திருப்பல்லாண்டு காணும், தாண்டகம் பாடணும், தாண்டி ஓடிட்டான். எங்கள் ஆதீனம் தருமையை என்னிடம் சொல்லி நான் வாட்டி வதக்கிடுவேன். தாண்டகத்தில் ஒரு வரி விட்டால் கூட கொடுத்துருவேன். எங்கள் ஆதீனத்தில் ஐந்து ஆண்டுகள் அவனுக்கு உணவு வசதி இருக்கிற இடம் வைத்தீஸ்வரன் கோயில திருத்தையன்னு எல்லா ஓதுவாரும் எல்லா ஓதுவாரும் வந்துட்டாங்க. நண்டுலேருந்து நாரி வந்து கொண்டு வந்து சிறு குழந்தையிலிருந்து அவங்களுக்கு தாயை தகப்பனையெல்லாம் விட்டு இங்கே வந்து இன்றைய தினம் எத்தனை ஓதுவார்களை உருவாக்கி இருக்கிறார்கள், எத்தனை புலவர்களை உருவாக்கி இருக்கிறார்கள். நானும் அங்கே தான் வளர்ந்தேன். நான் ஐயாட்ட ஒரு சிவஞான சம்பவத்தை வச்சு ஐயாட்ட சொல்கிறேன். சம்பிரதாயங்களை எல்லாம் பாதுகாத்தது நல்லா இருக்கிறது. இருந்தாலும் எனக்கு மனசு தாங்கல. நம்முடைய தர்மபுர ஆதீனத்தில் தயாரான ஒரு ஒரு சாமியும் எம்ஏ, எம் எட்டு, பிஏ, பி எட்டு எல்லாம் அட்வொகேட்டாக உள்ளவங்களெல்லாம் சன்னிதானம் கொண்டாந்து தன்னுடைய சீடர்களாக ஆக்கி இருக்கிறது. வேறு யாரும் ஆக்கல. அவங்க டாக்டரேட்டாக இருக்கிறவங்க டாக்டரேட், நான் வெறும் டாக்டர்னு இருக்கு. அவங்கெல்லாம் டாக்டரேட் உள்ளவங்களெல்லாம் படிக்க வைத்து இன்றைய தினம் பண்பாள பண்பாளர்களாக ஆக்கி இருக்கிறது. அடக்கம் ஒடுக்கம் இவ்வளவும் ஆக்கி வச்சிருக்கிறார்கள். நாங்களாம் தர்மபுராதிகள் கட்டுப்பாடாக வளர்ந்தவர்கள். அங்கேயே பாடசாலை, அங்கேயே ஆகம பாடசாலை. இப்பொழுது நாதசுவரத்துக்கெல்லாம் அங்கே பள்ளி கல்லூரி இருக்கு. ஐயா தலைமைச் செயலர் ஐயா அவர்கள் கேட்டுக்கொள்கிறது. இன்றைய தினம் நாதஸ்வரத்தினை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ப- பள்ளி ஆரம்பிச்சிருக்கிறார்கள். திருக்கடையூரில் வச்சிருக்கிறேன். இன்றைய தினம் தமிழும் கலையும் படிக்கிற ஆதீனமாக நம்முடைய குருமகா சன்னிதானம் இருக்கிறார்கள் என்றால் என் மனமாற அவர்களை பாராட்டுகிறேன். அவர்கள் எல்லா கோயிலுக்கும் குடமுழுக்கு தீர்றாங்க. நான் ஃபைட்டிங்காக தான் பண்ண வேண்டியிருக்கு, என்ன செய்வது என்ன சொல்லி மற்றதெல்லாம் நான் தனியாக ரகசியமாக பேசுகிறேன். இது மாதிரி ஐயா சொன்னாங்க. ஐயா சொல்ல வச்சுட்டாங்க. நான் திமுக கட்சியை சாமிட்டேன் பாருங்க. ஏற்கனவே ஒரு மா ஒரு நாள் தான் நான் வந்து பழனியில் நான் ஐயா கூட நின்று உடனே மறுநாள் சாமி மதுரை ஆதீனம் டிஎம்கே சாமியை ஆகிவிட்டாருன்னு போட்டுவிட்டாங்க. நான் எல்லா கட்சிக்கும் பொதுவான ஆள் தான். நல்ல காரியங்கள் யார் செஞ்சாலும் நான் பாராட்ட வேண்டியதுதான். நம்முடைய முதல்வரையும் பாராட்டுறேன். துணை முதல்வரும் நேற்று வெள்ள நான் பார்த்து டிவி பார்க்கறதில்ல, வாட்ஸ்அப்பில் தான் போட்டிருந்தாங்க. துணை முதல்வர் வெள்ளத்திலாம் மிதந்து மிதந்து போனார். அதனால் அவர்களை பாராட்டுறேன். இந்த மாதிரி நல்ல காரியங்கள் செய்ய யாராரும் பாராட்டுறேன். கல்லை விட்டு எறிஞ்சாலும் பட்டுக்குங்க, வாயால் பேசினாலும் பட்டுக்குங்க என சொல்லி உங்களெல்லாம் இந்த மாதிரி ஆதீனங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என சொல்லி உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி கோயிலுக்கு வாங்க. நாலு மணியிலிருந்து இந்த கோயிலில் கூட்டம் ஜெக ஜெகஜோதியாக இருக்கும். வாருங்கள், வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு தான் நமக்கு முக்கியம். இன்றைய தினம் எல்லாரும் ஒரு செல்போன் வச்சுருக்கோம். ஒய்ஃப் இருக்கோ ஒய்ஃப் இல்லையோ, நைஃபு மாதிரி ஒரு செல்போன் வச்சுருக்கோம். அலோன்கிறோம், அலோன்னு அதுக்கு ஒரு ஒயரை கொடுக்குறோம், அப்படி சொருகிறோம். அதுக்கு பேர் சார்ஜ் ஏற்றுறது. இந்த உடல்ல உயிர் ஓடணும்னா அதுக்கு சார்ஜ் ஏற்றுற நிலையம் நம்முடைய திருக்கோயிலாகும். ரஷ்யாவில் போனால் கிடைக்காது, சிங்கப்பூர் போனீங்கன்னா சிங்கப்பூர்ல இந்த மாதிரி கோயில் இருக்கா? ஜப்பான்ல இருக்கா? பாகிஸ்தான்? நீங்க நினைவிலே கொள்ள வேண்டும். இதைத்தான் நம்முடைய அவ்வை பாராட்டு மூதாட்டி சொல்லியிருக்கா, ஆலயம் தொழுவது சாலமும் நன்று.